அதுக்கும் பார்த்தீங்களா இப்படிலாம் பண்ணுறீங்க.
சொல்லுங்க ஏதாவது சிறப்பாக வெளிநாட்டில் எங்கேயாவது சீட்டு. ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக ZENMART VIA furniture electronic ஷோரூமில் மாதந்தோறும் குழுக்கள் நம்ம வந்து நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையில் ஒரு நியூ பேட்சாக வந்து இன்றைக்கி லான்ச்சிங் பண்ணுறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் பரிசு குழுக்கள் திருவிழா. இதோட வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பைக் பேட்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பைக் உங்களுக்கு நிறையா 15 மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் இருக்கும். ஒரு சிறப்பான ஒரு புக்கு, ஒரு மிகப்பெரிய பரிசு குழுக்கள் திருவிழா முதல் மாதத்துலேருந்து 15 மாதங்கள் இதில் இன்றையிலிருந்து இந்த மாதத்துலேருந்து தொடங்க போகிறோம். அதனால் ஒவ்வொரு வாடிக்கையாளருமே இந்த பேட்சுக்கு உண்டான அந்த முதல் மாதத்துக்கு உண்டான இந்த புக்கு, இந்த புக்லெட் இது ஒவ்வொரு வாடிக்கையாளர்ட்டையும் கையில் இருக்கும். ஸோ இன்னையிலேருந்து இந்த புக்கை ஃபாலோ பண்ணிங்க. பின்னாடி வந்து நிபந்தனைகள் இருக்கும். ஸோ இந்த நிபந்தனைகள் படி தான் வந்து இப்போ எல்லா வாடிக்கையாளருமே நிர்வாகத்தை வந்து சப்போர்ட் பண்ண போகிறீங்க, வாடிக்கையாளர் ப்ளஸ் இந்த டீலர் எல்லாருமே. அதனால் கொஞ்சம் கவனத்தை இந்த ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 15 மந்த் வரைக்குமே கொஞ்சம் வாடிக்கையாளர் எல்லாருமே கொஞ்சம் நிர்வாகத்துக்கு சப்போர்ட் பண்ணி தர சொல்லி கொஞ்சம் முதல் முறையாக கேட்டுக்கிறோம் அந்த பேட்சில். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்சினுடைய என்னென்ன திங்ஸஸ் இதை பார்த்தீங்கன்னா 15 மாதங்கள் கொண்ட அட்டவணை. ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டுவீங்க. பணம் கட்டி இந்த முதல் மாதத்துலேயோ அல்லது 5-10 மாதங்களில் ப்ரைஸ் விழுது அப்படின்னா அந்த மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பணம் கட்ட தேவையில்ல, தொடர்ச்சியாக ரிலீவ் ஆகிக்கலாம். முதல் மாத பரிசு பொருளாக HF, அதாவது ஹீரோ HF 100 ஒரு நபருக்கு. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நபருக்கு வந்து பரிசு பொருளாக இருக்குது. இதோட எக்ஸோரூம் ப்ரைஸ் இந்த ஒரு நபருக்கு வந்து இன்றைக்கி குழுக்களில் ப்ரைஸ் நம்ம வந்து அறிவிக்க போகிறோம். அப்படி அறிவிக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளருக்கு இந்த பைக்குடைய எக்ஸோரூம் ப்ரைஸு 59,000 ரூபாய்.
அதை வந்து ஷோரூமில் கம்பெனி பே பண்ணிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் அது மட்டும் அந்த வாடிக்கையாளர் நீங்கள் தான் பே பண்ணி வாங்கிக்கணும். 59,000 ரூபாய் வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸாக கம்பெனிலே கொடுக்குறாங்க. இரண்டாம் மாத பரிசா 1.5 கிராம் காயின், கோல்டு காயின், இது 4 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. மூன்றாவது மாதம் TVS XL 100 bike 2 நபர்களுக்கு. மூன்றாம் மாதத்தில் 2 நபர்களுக்கு வந்து TVS XL 100 bike வந்து பரிசு பொருளாகவும் காத்திருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நான்காவது மாதம் TVS sport bike, இது ஒரு நபருக்கு, TVS sport bike ஒரு நபருக்கும். ஐந்தாம் மாதம் TVS Radeon bike ஒரு நபருக்கும். அடுத்து ஆறாவது மாதம் ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும். ஏழாம் மாதம் Hero Splendor plus bike ஒரு நபருக்கு பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு. எட்டாவது மாதம் TVS XL 100 bike ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும். இந்த எட்டாவது மாதத்திலே இந்த 2 நபர்களுக்கு அந்த பரிசு கிடைக்கும். ஒன்பதாவது மாதத்தில் ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு பரிசு பொருளாகவும், பத்தாவது மாதத்தில் 3 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு. பத்தாவது மாதத்தில் மட்டும் TVS XL 100 bike ஒரு நபருக்கும், ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், பிளாட்டினா பைக் 100 cc ஒரு நபருக்கு வந்து ப்ரைஸாக காத்துட்டு இருக்கு. ஸோ மொத்தம் இந்த பத்தாவது மாதத்தில் 3 பரிசுகள் 3 நபர்களுக்கு கிடைக்கும். 11வது மாதம் ஈஸி எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், ஹோண்டா CD 110 ஒரு நபருக்கும் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. 12வது மாதம் ஹோண்டா சைன் 100 cc bike ஒரு நபருக்கும், 12ஆம் மாதம் TVS XL 100 bike ஒரு நபருக்கும், 13வது மாதம் பஜாஜ் பல்சர் பைக் ஒரு நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. 14வது மாதம் அதில் வந்து பார்ட் 1ல் 50 inch LED smart Android TV இது வந்து 6 நபர்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதுலேயே 14வது மாதம் பார்ட் 2ல் ஈஸி வாஷிங் மிஷின் 6 நபர்களுக்கும், பார்ட் 3ல் 5 சீட் மர சோபா 6 நபர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. 15A இதில் ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு காத்துக்கிட்டு இருக்கு பரிசா. 15B அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டாக 40 inch easy LED smart Android TV plus wall mount 79 நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு. அதில் 15B part 2ல் already steel bureau plus easy standing fan easy table top grinder 39 நபர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. 15B part 3ல் easy fridge single door single star இது 29 நபர்களுக்கும், பார்ட் 4ல் 6.25க்கு 4 அடி மரக்கட்டில் மெத்தை தலையணை 79 நபர்களுக்கு பரிசு பொருளாகும். 15Cயில் ஈஸி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், 15D அதில் பார்ட் 1ல் 32 inch easy LED smart Android TV plus home theatre 59 நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு.
15D செகண்டில் 3 டோர் பீரோ 99 நபர்களுக்கும், பார்ட் 3 5 சீட் சோபா 15 நபர்களுக்கும், பார்ட் 4ல் 6.25க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ ப்ளஸ் ஸ்டீல் கட்டில் ப்ளஸ் மெத்த 21 நபருக்கு வந்து பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு. 15E 55 inch EC LED smart Android TV ஒரு நபருக்கு பரிசு பொருளாகவும் காத்துக்கிட்டு இருக்கு. 15Fல ராயல் என்ஃபீல்டு பைக், நம்ம ஒவ்வொரு குழுக்களுமே சிறப்பாக நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு பரிசு பொருள்னா அந்த ராயல் என்ஃபீல்டு பைக் சொல்லலாம். ஸோ இப்போ இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சீட்டு போட்டிருக்கக்கூடிய அத்தனை வாடிக்கையாளருக்கும் அதில் பரிசு வந்த நபர்களுக்கும் இந்த பைக்கை வந்து டெலிவரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது மாதிரி இதுலேயும் இந்த பேட்ச்லேயும் சிறப்பான ஒரு பரிசு பொருளாக ராயல் என்ஃபீல்டு பைக் ஒரு நபருக்கு வந்து இறுதியாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்சினுடைய அந்த கேட்லாக்ல இருக்கக்கூடிய பரிசு பொருட்கள். இதுதான் வந்து உங்களுக்கு 1லேருந்து 15 மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்கும். ஸோ அந்தந்த வாடிக்கையாளர் இன்றையிலிருந்து இன்னைக்கு தேதி 21/12/25, ஸோ இன்னைக்கு முதல் மாதம் தொடங்குது. இன்னையிலேருந்து நீங்கள் இந்த அடுத்தடுத்த மாதம் கட்டுவீங்க. டீலரோட 15 மாதம் தொடர்புல இருங்க. பரிசு விழுந்துருச்சுன்னா அதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே நீங்கள் கட்ட தேவையில்ல. 15 மாதங்கள் தொடர்ச்சியாக பணம் கட்டுவீங்க. 3 மாதங்கள் தொடர்ச்சியாக பணம் கட்டலைன்னா அந்த வாடிக்கையாளர் அந்த குழுக்களிலிருந்து நீக்கப்பட்டுருவீங்க. யூடியூப் சேனலில் ZENMART VIA யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் இந்த குழுக்களை நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் நேரில் வந்து பார்த்துக்கலாம். என்னால் வர முடியலங்க லைவ்ல நீங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். பரிசு வாங்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த புத்தகத்தை கொண்டு வரணும். ஸோ பரிசு எப்போ வாங்க வரீங்களோ அப்போ அந்த புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் பரிசு பொருள் தருவாங்க. அது கொஞ்சம் புக்கை தொலைக்காமல் வச்சுக்கிங்க. டீலர் உங்ககிட்ட வருவாங்க, பணம் வசூலிக்க வருவாங்க. கரெக்டான சரியான நேரத்துக்கு அந்த பணத்தை கொடுத்து கம்பெனியில் வர வச்சுக்கங்க. இங்கே ஒருவேளை பணம் நீங்கள் கொடுத்து இங்கே வரவு ஆகலை அப்படின்னா பரிசு விழுந்தாலும் தரமாட்டாங்க. அதனால் 15 மாதங்கள் வரைக்கும் டீலரோட தொடர்புல இருங்க. பரிசுல இந்த புக்கில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பு பொருட்களை தவிர வேற எந்த பொருளையும் மாற்றி தரமாட்டாங்க. திரும்ப திரும்ப வந்து வாடிக்கையாளருக்கு நம்ம அறிவுறுத்திக்கிட்டே வரோம். ஸோ இந்த பொருளை தவிர வேற எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. ஸோ இப்போலேருந்தே வாடிக்கையாளர் நிர்வாகத்தை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. டெலிவரி சார்ஜஸ் பரிசு மட்டும்தான் இங்கே கொடுப்பாங்க கம்பெனியில். குழுக்கள் முடிஞ்சிருச்சுன்னா இந்த பரிசு மட்டும்தான் கிடைக்கும். டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் அவங்க சொந்த பொறுப்பில் தான் நீங்கள் கொண்டு போகணும். அதை இப்பயே சொல்லிடுறோம். ஒரு சில வாடிக்கையாளர் இப்போலேருந்தே நீங்கள் சொல்லி எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இந்த திங்ஸ் எல்லாம் இருக்குது, திரும்ப திரும்ப அதே பொருள் கொஞ்சம் வேண்டாம், அதனால் வேறு மாற்றி ஒன்று சொல்லி ஒரு சில வாடிக்கையாளர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிர்வாகத்தில் எந்த ஒரு எக்ஸ்கியூஸ் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய பரிசு பொருள் மட்டும்தான் வழங்கப்படும். அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நிர்வாகத்தில் ஒரு 100 ரூபா பணம் கட்டி நீங்கள் திரும்ப அந்த புக்கை வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அந்த முதல் மாதம் ஹீரோ HF 100 ஒரு நபர், இது வந்து ஒரு சிறப்பு ஒரு கேட்லாக், ஒரு ப்ரௌச்சர்ன்றதுனால இப்போ சிறப்பு வாடிக்கையாளர்கள்லாம் ஒவ்வொரு குழுக்கள்லையுமே நம்ம வந்து சீட் எடுப்பாங்க. சிங்கப்பூர்லாம் வந்து சிங்கப்பூர்லையும் கஸ்டமர் வந்து நமக்கு நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளைக்கு சிங்கப்பூர்ல இருந்து கூட கஸ்டமர் நமக்கு இங்கே ZENMART VIA book போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி துபாய் அந்த மாதிரி ஏரியாவுக்குலாம் நம்ம பரிசு கொடுத்துருக்கோம் குழுக்கள் இருந்து. ஸோ இதை ஒரு சிறப்பு சீட்டாக வந்து நம்ம அறிவிச்சுட்டு இந்த முதல் மாத பரிசாக இந்த ஹீரோ HF 100 bike யார் வாங்க போகிறாங்க, யார் அந்த அதிர்ஷ்டசாலி, என்ன ஊர், அவங்களுக்கு என்ன பேர், எங்கே இருக்காங்க, யாருக்குமே தெரியாது. ஸோ பக்கெட்டுக்குள்ளே இருக்காங்க. பக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
பைக்கு.
Ex-showroom price.
So முதல் மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பைக்குக்கு 59,000 ரூபாய், 59,000 ரூபாய் மட்டுமே எக்ஸோரூம் ப்ரைஸாக கம்பெனியில் நிர்வாகம் உங்களுக்கு ஷோரூமில் பே பண்ணிடுவாங்க.
Showroom.
ரிமைனிங் இருக்கக்கூடிய RTO insurance பரிசு வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் சொந்த பொறுப்பில் நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒரு பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கணும். இப்போ முதல் மாதத்திலேயே பக்கெட்டில் 500 சீட்டு இருக்கு. பக்கெட்டில் வாடிக்கையாளருடைய கவனத்திற்கு முதல் மாதம் தொடங்குறோம். முதல் சீட் எடுக்க போகிறாங்க. 500 சீட்டுமே பக்கெட்டில் இருக்குது. ஸோ இதில் எடுக்கக்கூடிய இந்த முதல் சீட்டை அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த சீட்டை எடுத்துருவோம். அடுத்த மீதி சீட்டு எல்லாமே பக்கெட்டில் தான் இருக்கும். இப்போ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம். இங்கே வாங்க, ஒரு சீட்டு எடுங்க. ஈச்சம்பட்டி கிளையினுடைய இந்த நியூ பேட்ச் முதல் மாத குழுக்களாக பைக் வந்து ப்ரைஸாக அறிவிக்க போகிறோம். இது வந்து ஒரு சிறப்பு பேட்ச், ஒரு பைக் பேட்ச்னு கூட சொல்லலாம். எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு பரபரப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த நம்பர் யாருக்கா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆவல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் காக்க வைக்கிறோம்ல. A58 07, A58 07. So இந்த வாடிக்கையாளர் சரியாக பணம் கட்டியிருந்தாங்கன்னா இந்த பைக்குக்கான அச்சீவராக வந்து இப்போ முதல் மாதத்திலேயே அறிவிக்க போகிறோம்.
போடல மறுபடியும்
A58 07,
போடலைங்களா?
எழுதலை. ஈஸா.
A58 07,
யுவிகிஷா.
யுவிகிஷா. இவங்க பார்த்தீங்கன்னா சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. இந்த பைக்குக்கு உண்டான முதல் அதிர்ஷ்ட அந்த முதல் மாதத்தில் ஒரு பரிசு தான். அந்த பரிசுக்கான அதிர்ஷ்டசாலை செலக்டாக இருக்காங்க. A58 07 யுவிகிஷா.
யூகிஷா மட்டும் தான் போட்டுக்கிறேன். சரி, ரைட்டு.
டீலர்கிட்ட சொல்லிடுங்க.
ஆ.
டீலர்
A5807 யுகிசா இவங்க வந்து சரியாக பணம் கட்டினதுனால இந்த பைக்குக்கு உண்டான அந்த அதிர்ஷ்டம் செலக்டாக இருக்காங்க.
டீலர் எல்லோரும் இந்த ஊர் பேர், டிஸ்ட்ரிக்கு அது மட்டும் சொல்லிடுங்க.
இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா யுவிகிசா தம்மம்பட்டி, யுவிகிசா தம்மம்பட்டி இவங்க அந்த ஃபஸ்ட்டு பைக் அச்சூரா முதல் அந்த அச்சூராவே செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். அந்த பைக் வாங்கியிருக்கக்கூடிய அந்த கஸ்டமர் அவங்க ஃபேமிலிக்கு நிர்வாகத்தின் சார்பாகவும் ZENMART VIA furniture electronics showroom மூலியமாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதோட ஸ்டாப் பண்ணிடுறோம்னா அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. அல்லது மீண்டும் இந்த பேட்சில் நீங்கள் திரும்ப இணைஞ்சிக்கலாம். ஸோ மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணி தர சொல்லி ZENMART VIA சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இந்த பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி எக்ஸோரூம் ப்ரைஸ் 59,000 ரூபாய் வந்து கட்டிடுவோம் ஷோரூமில். ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் சொந்த பொறுப்பில் நீங்கள் கட்டி எடுத்துக்கணும். நன்றி.
யாருப்பா?